4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் பிலிப்பியர் சொல்றார், rejoice in the Lord always. Rejoice in the Lord always. எப்பயோ ஒரு வாட்டி களி கூறுங்கள் சொன்னாரா? எப்பொழுதும் களி கூறுங்கள். And again, திருப்பி அகைன் சொல்றார், ரிஜாய்ஸ். அஞ்சாம் வசனம், and let your gentleness be evident to all. உங்க சாந்த குணம் எல்லாருக்கும் வெளிப்படுவதாக. The Lord is near. அந்த Lord is near என்பதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒன்று அவர் சீக்கிரம் வர்றாருன்னு அர்த்தம். அதை விட என்ன அர்த்தம்னா அவர் உங்க கூடவே இருக்கிறார். ஸோ நீங்க எப்படி இருக்கணுமா? எப்பொழுதும் நிலையா நிக்கணும்னா, நிலைத்து விசுவாசத்தில் நிற்கணும்னா, நீங்க கர்த்தருக்குள் எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டுமா? சந்தோஷமா இருக்க வேண்டும். ஆமென். சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நீங்க மாறக்கூடாது. சூழ்நிலைகள் கடினம்தான், சீக்கிரமாக அதிலிருந்து திரும்பி கர்த்தருக்குள் நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், ஆட்டு மந்தை முதலட்டு போனாலும், ஃப்ரிட்ஜில் எந்த சாப்பாடுமே இல்லைனாலும், மேஜை நிறைய ஆகாரம் இருந்தாலும், வெறும் கஞ்சியாய் மாறினாலும், உப்பு கூட டாடா சால்ட் இல்ல கல்லுப்பு தான் இருந்தாலும், கொஞ்சம் புளியும் உப்பை கரைச்சா அதுல இருக்கிற டேஸ்டே தனி டேஸ்ட். சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமா இருந்தால் மட்டும் போதாதாம் சொல்றார், நீங்கள் சாந்த குணம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். நிலைச்சிருக்கிறவர்களுக்கு பவுல் கொடுக்கிற அறிவுரை, சந்தோஷமா இருக்கணும், சாந்த குணம் உள்ளவர்களா இருக்கணும். ஏன்னா கர்த்தருடைய மகிழ்ச்சியை என்னுடைய பலன். ஏன் நீங்க சாந்த குணமா உள்ளவர்களா இருக்கணுமா? இந்த துன்பத்தின் நடுவில், இந்த பஞ்சத்தின் நடுவில், இந்த வேதனை நடுவில் உங்களுக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நான் உங்க கூடவே இருக்கிறேன். The Lord is near அப்படின்றார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார், அவர் உங்க கூட இருக்கிறார். ஆமென். எப்பவுமே சந்தோஷமா இருக்கீங்க. எதுல சந்தோஷப்படுறது? கார் வாங்கும்போது சந்தோஷம், பஞ்சர் ஆனா சந்தோஷம் போயிடும். ஆமென். கல்யாணம் பண்ணும்போது ஒரு வருஷம் ரொம்ப சந்தோஷம், நாலாவது வருஷம் பயங்கரமான சந்தோஷம். நான் இந்த கல்யாணத்துல சொல்ற ஒரு கதையை சொல்லி தான் ஆகணுமோ? முள்ளு குத்தின கதை. கல்யாணம் பண்ணி கிராமம் வழியாய் போகும்போது முள்ளு குத்தியது. அவர் முள்ளை புடுங்கி திட்டினார், இன்னைக்கு தானே அவளை கட்டினேன், எவ்வளோ பெண்கள் இந்த வழியாய் போனார்களோ அவனெல்லாம் குத்த வேண்டிதானே, ஏன் என் மனைவியை போய் நீ குத்தின? முள்ளை அப்படி திட்டினாரா எல்லாரும் பார்க்குற மாதிரி ஸ்டைலா. 4 வருஷத்துக்கு பின்னாடி அதே வழியாய் போகும்போது அந்த அம்மா காலில் முள்ளு குத்திய போது அந்த அம்மா சொன்னாங்களா, அத்தான் என் காலில் முள்ளு குத்திடுச்சுன்னு. அப்ப அவர் மனைவியை பார்த்து சொன்னா, சனியனை நீ ஓரமா வந்தா குத்தி இருக்கணும். 4 வருஷம் இல்ல 40 வருஷம் ஆனாலும் உங்க சந்தோஷம். இப்படி சொல்றாங்க, சூழ்நிலைகள் தான் உங்க சந்தோஷம்னா நீங்க சந்தோஷமா இருக்க முடியாது. கர்த்தர் தான் என் சந்தோஷம் என்றால் சூழ்நிலைகள் மாறினாலும் நான் சந்தோஷமா இருப்பேன். ரிஜாய்ஸ் அப்படின்றார். அது ஏன் சந்தோஷமா இருக்கணும்? காரணம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஒரு 3 பேரை தட்டி சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார்.
ஸோ நிலைச்சிருக்கணுமா? சம்பந்தம் இல்லாத பாயிண்ட்டை சொல்றீங்கன்னு போக போக தெரியும். ஒன்று, உங்கள் உறவுகளை என்ன செய்யுங்க? டெய்லி சண்டை போட்டே இருங்க, நீங்க நிலைக்க மாட்டீங்க. அது நல்லது கிடையாது. நீங்க உறவுகளை சரிப்படுத்தணும். பக்கத்து சொல்லுங்க, சர்ச்சில் இடம் ஏதாவது கொடுக்காம இருந்தா நான் மன்னிச்சுக்கோ, பின்னாடி இந்த காலில் உதைச்சிருக்கேன், நீ போனதுக்கு அப்புறம் உன்னை பத்தி தப்பா பேசியிருக்கேன், என்னை மன்னிச்சுக்கோ. ஏன்னா இது வருஷ கடைசி பாருங்க. You have to fix relationship. Two, if you want stand firm, Paul says, rejoice in the Lord always and again. No, always and again rejoice. வேற வழியே இல்லைன்றார். சிறையில் இருக்கிறவர்கள் எப்படிங்க மகிழ்ச்சியா இருக்க முடியும்? அப்ப அவர் சொல்றார், சூழ்நிலை அல்ல என் மகிழ்ச்சி, கர்த்தர் தான் என் மகிழ்ச்சி. So rejoice in the Lord, and again I say rejoice. மூணாவது அவர் சொல்றார், rest in the Lord. கர்த்தருக்குள்ள அவர் சொல்றார், உங்களுடைய சாந்த குணம் எல்லாமே. மூணாவது புள்ளினா கர்த்தருக்குள் இளைப்பாருங்க. பக்க சொல்லுங்க, ஏன் போராடுற, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி. என்ன ஸ்பிரிட் இருக்கணுமா? என்ன குணம் இருக்கணுமா? எனக்கு சாந்த குணம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் யாருன்னா எலியேசர் தான். பட் இவ்வளோ சந்திக்கிறோமா, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போதும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சாரின்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்த ஊழியத்தில் 31 வருஷம் வந்திருக்கோம். நீங்க சாந்த குணம் உள்ளவர்களா இருக்கணும். ஒரு டிரான்ஸ்லேஷன் ஜென்டில் ஸ்பிரிட், இன்னொரு இடத்துல ஃபோர்பியரிங் ஸ்பிரிட், பிறரை தாங்கி நிற்கிற ஒரு ஆவி, மீக்னஸ் தாழ்மையுள்ள ஒரு ஆவி, மாடரேஷன் நம்ம எல்லாத்தையும் சகிக்கிறவர்களா இருக்கணும். Gentle, forbearing, meekness, graciousness, tolerant, magnanimity, reasonable, considerate. Amen. நமக்குள்ள ஒத்து போகாத போது கூட அதை கோபத்தோடு கையாளாமல் சாந்த குணத்தோடு கையாளுகிற திறன். எனக்கும் உங்களுக்கும் ஒத்து போல, அதை முரட்டுத்தனமா மாத்திராம பிரியும் போது கூட எப்படி பிரியணுங்க? நீங்க யாரும் என்னை விட்டு போக மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை. அப்படி போறீங்கன்னா கூட நான் உங்களுக்காக ஜெபிப்பேன், நல்லா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பவுமே பிக்கி பெட்டி, எப்பவுமே சீக்கிரம் கோபம் வர்றது, இரிட்டேஷன், பார்த்தாவே எரியுறது.
சண்டை போடணும்னு தோன்றது, ஷார்ட் டெம்பர், மூக்காண்ட கோபம், இயேசுவின் நாமத்தில் அது கீழே இறங்கி போவதா. உங்க கூட வாழ்ந்தவங்க 50வது வருஷத்துல சொல்லணும், என்ன மனுஷன் அவரு அப்படி சொல்றது நல்லா இருக்குமா? இந்த பேய் கூட 50 வருஷம் நோ. என்ன குணம்? நிலையாய் நிற்பதற்கு அவர் கொடுக்கிற அறிவுரையில ஒன்று, கர்த்தருக்குள் நீங்க நிலைச்சிருக்கணும்னா நீங்க ரெஸ்டடா இருக்கணும். உங்களுக்கு என்ன ஸ்பிரிட் இருக்கணும்? சாந்த குணம் இருக்கணும். ஜனங்கள் அதை காணட்டும். இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். இயேசு எப்படி தெரியுமா சொன்னார் தன்னை பத்தி? 11ஆம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் 28-29, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அடுத்த வசனம், Take my yoke upon you and learn from me, for I am gentle and humble in heart, and you will find rest for your souls. பக்கத்துல நிலைச்சிருக்கணுமா? சாந்த குணமும் தாழ்மையுள்ள ஆவியும் இந்த வருஷ கடைசியில கர்த்தர் உங்க எல்லாருக்கும் தருவார். எல்லாத்துக்கும் சண்டை போடக்கூடாதுங்க. சாந்த குணம் நமக்கு எல்லாருக்கும் தேவை. நான் இதில் நிலைச்சிருப்பேன், காரணம் கர்த்தர் எனக்கு சமீபமா இருக்கிறார். பக்க சொல்ல, அவர் என் கூடவே இருக்கிறார். ஏங்க இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, இவ்வளவு சாந்த குணமா இருக்கீங்க, என்ன காரணம்? கர்த்தர் என் கூட. அந்த நம்பிக்கையில வளர்றவங்கள ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் அவசரப்படுறேன், நான் திட்டுறேன், நான் குதிக்கிறேன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? கர்த்தர் என் கூட இல்லைன்னு நான் நம்பவே இல்லைன்னு அர்த்தம். அவர் என் கூட இருக்கிறார் நம்புறேன்னா எனக்கு தெரியும் எல்லாம் சரியாயிடும், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. எங்க அப்பா வீட்டுக்கு வராருன்னு நினைச்சா குழந்தைங்க அப்படியே ஆனந்தத்தால துள்ளணுங்க. இன்னொரு வாட்டி, அப்பா வீட்டுக்கு சாயங்காலம் வராருன்னு நினைச்சா பிள்ளைங்க ஆனந்தத்தால கொந்தளிக்கணும். அது நல்லா இருக்குமா? இல்ல ஐயோ 6 மணி ஆச்சா, டேடி வர டைமா அப்படின்னு ஒவ்வொன்றும் போய் ஒரு ரூம்ல பூட்டிக்கிறது நல்லா இருக்குமா? அப்பா வர டைம் ஆச்சே என்று அவரை பார்க்கும்போது துள்ளி ஓடி தோளின் மேல் குதிக்கிறவர்களாய் நான் ஜெபிக்கிறேன், உங்கள் குடும்பம் அப்படி இருப்பதாக. அல்லது சனியன் வருது, அது நலமா இருக்காது. உங்க கூட உறவில் இருக்கிறவர்கள் உங்க கூட இருப்பதை ருசிக்கணும், ரசிக்கணும். அப்படி உங்கள் குடும்பத்தை மாற்றுங்கள். ஆமென். ஸோ ஒன் is, நீங்கள் எப்போவுமே உறவுகளை ஃபிக்ஸ் பண்ணணும். ரெண்டு, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். மூணு, அவருக்குள் இளைப்பாருங்கள். இந்த இளைப்பாறுவதற்கு அவர் தருகிற அறிகுறை, நீங்கள் சாந்த. ஏன் எனக்கு சாந்த குணம்னா, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் கவலைப்பட மாட்டேன், நான் அவசரப்பட மாட்டேன், நான் விசாரப்பட மாட்டேன், நான் ஓடி அலைய மாட்டேன். ஏன்னா கர்த்தர் எனக்கு சமீபமாக இருக்கிறார். The Lord is near to me.